இந்த வீடியோ நான் எதுக்கு போடுறேன்னாக்கா, வாழ்க்கையில் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடையாது, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்கிறது, இவங்களுக்கு நடக்கிறது அவங்களுக்கு நடக்கிறது எனக்கு நடக்கவே மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக ஒரு சின்ன கதை ஒன்று நான் சொல்கிறேன். அது கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது வந்து ஒரு கழுகு ஒன்று இருந்துதான். அது என்ன பண்ணிட்டு ஒரு நாள் வந்து ஒரு இடத்துல உக்காந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே இருந்துதான். அப்போ அந்த பக்கமாக வந்து ஒருத்தர், ஒரு ஞானி ஒருத்தர் வந்தாராம். ஒரு இதில் உட்காந்துட்டு அழுதுட்டு இருந்தான், மரத்து கிளையில் உட்காந்துட்டு அழுதுட்டு இருந்துதான். ஏன் நீ அழற, என்ன பிரச்சனை உனக்கு, எதனால் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காரு அந்த ஞானி. அப்போ அது வந்து இன்னும் விசிச்சு விசிச்சு அழுது, இங்கே பாருங்கள், நான் வந்து என்னை வந்து யாருமே வந்து மதிக்க மாட்டேன்றாங்க, என்னை வந்து பார்த்தாலே வந்து விலகி ஓடி போயிடுறாங்க, என்னை கண்டாலே யாருக்குமே பிடிக்கவே இல்லை, என்னை ஒரு இதுவாகவே பொருட்டாகவே யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணட்டும், எனக்கு பிடிக்கலையே அப்படின்னு அவர் வந்து எவ்வளோ சொல்லியும் அது கன்வின்ஸ் ஆகாததுனால அவர் கேட்டாராம், சரி ஓகே, உனக்கு என்ன ஆகணும்னு நீ நினைக்கிற சொல்லு, நான் எனக்கு வந்து சில மந்திர பவர்லாம் இருக்குது, அதை வச்சு நான் உனக்கு அந்த இதை உன்னை அதுவாக மாற்றி காமிக்கிறேன், அப்போ நீ சந்தோஷமாக இருப்பியா அப்படின்னு கேட்டாராம். சரி ஓகே, நான் வந்து அங்கே ஒரு அன்னப்பறவை போயிட்டுருக்கு பாருங்கள், வெள்ளை கலரில் அழகாக, நான் அது மாதிரி ஆகிறதுக்கு விரும்புகிறேன், நான் வந்து கண்ணங்கரேல்னு எப்படியோ இருக்கேன், அதனால் அது மாதிரி ஆகிறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லித்தான். உடனே அவர் வந்து சொன்னாராம், சரி ஓகே, நான் உன்னை வந்து அன்னப்பறவை ஆக்குறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நீ வந்து அந்த அன்னப்பறவை கிட்ட போயிட்டு நீ வந்து கேளு, என்ன வந்து நல்லா இருக்கியா ஹாப்பியாக இருக்கியான்னு போய் கேளு, அதுக்கப்புறம் நான் உன்னை மாற்றிடுறேன் அப்படின்னாராம். சரின்னு சொல்லிவிட்டு அந்த கழுகு நேராக வந்து அன்னப்பறவை கிட்ட போச்சு. போன உடனே என்ன பண்ணிட்டு, இந்த மாதிரி அன்னமே நீ வந்து வெள்ளை வெள்ளையர்னு அழகாக இருக்க, சூப்பராக இருக்கும் உன்னை பார்க்கறதுக்கே, ரொம்ப இதுவாக இருக்குது, நீ என்ன நல்லா சந்தோஷமாக இருக்கியா, உனக்கு கடவுள் பாரு எப்படி உன்னை படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லித்தான். உடனே அந்த அன்னப்பறவை சொல்லித்தான், இல்லை இல்லை நான் வந்து சந்தோஷமாலாம் இல்லை அப்படின்னு தான். ஏன் உனக்கு இவ்வளோ அழகு கொடுத்துருக்காரு, இவ்வளோ இது பண்ணியிருக்காரு, அப்புறம் என்ன பார்த்தாலே அழகாக இருக்க அப்படின்ன உடனே அது சொல்லித்தான், பாரு எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி வெள்ளையாக ஒரு உடம்பு, அவ்வளோதான், ஒரு கலர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த பஞ்சவர்ண கிளி இருக்குல்ல, அதுக்கு உடம்புல நிறைய கலர் இருக்கும், அதுதான் வந்து நான் அழகுன்னு நினைக்கிறேன், ஏன்னா அதுதான் பார்க்கறதுக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லித்தான். உடனே இது வந்து சரி ஓகே அதுக்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பஞ்சவர்ண கிளிக்கிட்ட போச்சான். போயிட்டு, கிளி கிளி நீ ரொம்ப அழகாக இருக்க, நிறைய கலர்ஸ் இருக்குது உனக்கு உடம்புல, உனக்கு எப்படி, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு கேட்டுதான். உடனே அந்த கிளி சொல்லித்தான், இல்லை கழுகு, நான் சந்தோஷமாக இல்லை, ஏன்னாக்கா எனக்கு வந்து கலரு நிறையா இருக்குது, பட் என்ன வந்து எங்கேயோ ஒரு கூண்டில் உட்காந்துன்னு இருக்கணும், ரெக்கையெல்லாம் வெட்டி விட்ருவாங்க, இந்த கூண்டில் உட்காத்தி வச்சுருவாங்க, என்னை பார்த்தாலே பிடிச்சின்னு போயிடுவாங்க. என்னை விட வந்து இந்த மயில் பாரு, அது பாரு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, அதுக்கு தோகையெல்லாம் இருக்குது, அது அப்படியே ஆட்டித்துன்னா அந்த தோகையை விரித்து ஆட்டித்துன்னா அதை விட அழகு எதுவுமே கிடையாது, அதை ஜனங்கள்லாம் பார்த்து பார்த்து ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லிதான். உடனே இது உடனே சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போச்சான் மயில் கிட்டக்க. பார்த்தாக்க அப்படியே தோகையெல்லாம் விரிச்சிட்டு அதை அப்படியே ஆடுறது, அதை சுற்றி ஜனங்க அப்படியே வேடிக்கை பார்க்குறாங்க. ஒரே வந்து அதை பார்த்த உடனே ஒரே சவுண்டு, அதை பார்த்து ஹாப்பியாகிறாங்க எல்லாம். ஆன உடனே இதுக்கு வந்து ஒரே குஷி வந்துடுது. சரி, நமக்கு மயிலில் ஆகிறதுக்கு தான் நல்ல வழி, அதுக்கு முன்னாடி மயிலை போய் கேட்போம் அது சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போய் மயில்கிட்ட போய், மயிலே மயிலே, நீ வந்து ரொம்ப அழகாக இருக்க, உன்னை பாரு எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, உன்னை எவ்வளோ மதிக்கிறாங்க பாரு, உன்னை ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா நீனு அப்படின்னு கேட்டிருக்கு. உடனே மயில் அதே சோகமாக, இல்லை கழுகு, நான் வந்து சந்தோஷமாலாம் இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை, என்னை பாதி பேர் என் ரெக்கைய ரெக்கையை பிச்சுண்டு போயிடுவாங்க, கூண்டில் வேற என்னை அடைச்சி வச்சுருப்பாங்க, நான் என்னால் மேலேயும் பறக்க முடியாது, நான் ரொம்ப வந்து வெறுப்பாக இருக்குது எனக்கு வாழ்க்கையே, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லித்தான். இது உடனே வந்து என்னடா அது, எதை கேட்டாலும் யாரை கேட்டாலும் எனக்கு சந்தோஷமாக இல்லை சந்தோஷமாக இல்லைன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மயில் கிட்டக்க, சரி ஓகே, நீ வந்து சந்தோஷமாக இருக்கிற யாரையோ சொல்லு, நான் அவங்கள போய் பார்க்குறேன் அப்படின்னு உடனே அது உடனே சொல்லித்தான், நான் வந்து உன்னை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், உன்னை தான் யாருமே பிடிக்க மாட்டாங்க, உன்னை தொல்லை பண்ண மாட்டாங்க, உன்னை பிடிச்சின்னு போக மாட்டாங்க, உன்னை கண்டுக்கவே மாட்டாங்க, ஜாலியாக நீ பாட்டுக்கு இருப்ப, உன்னை தொல்லையே பண்ண மாட்டாங்க யாரும் அப்படின்னு உடனே அதுக்கு அப்படியே சுரீர்னு உரைச்சுதான் இந்த கழுகுக்கு. உடனே வந்து அந்த இடத்துலேருந்து பறந்து போய் அந்த முனிவர்கிட்ட சொல்லித்தான், நான் எதுவாகவும் ஆக விரும்பலை, நான் இப்படியே தான் இருக்கிறதுக்கு விரும்புகிறேன்னு தான். என்னன்னு கேட்ட உடனே, இல்லை இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு யார் தொல்லையும் இல்லாமல் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் வந்து அது வந்து உணர்ந்து தான். இதுதான் வந்து மனுஷனுடைய வாழ்க்கை. மனுஷனுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ வந்து நமக்கு வந்து கிடைச்சா கூட நம்ம என்ன பண்ணுவோன்னா, மற்றவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணிட்டு நமக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். அந்த மாதிரி வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காரோ கடவுள், அதை வச்சுன்னு நம்ம நல்ல சந்தோஷமாகவே இருக்க முடியும். மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறதுனால தான் நம்ம உடம்பு மனசும் பாழாக போய் நமக்கே வந்து நம்மளே நமக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறோம். மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறதுனால தான் நமக்கு வந்து இந்த கடன் தொல்லை, எல்லாமே வர்றதுக்கு காரணமே அதுதான். மன நிம்மதி போகிறது, கடன் தொல்லை வர்றது எல்லாமே அதன் காரணம்தான். அதனால் தயவு பண்ணி யாருமே வந்து இந்த இதை மட்டும் யோசிக்காதீங்க. இந்த மாதிரி மற்றவங்களோட கம்பேர் பண்ணி யோசிக்காதீங்க. உங்களுக்கு என்ன இருக்கோ அதில் சந்தோஷமாக இருந்து நல்லா வந்து உங்கள் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.